வணக்கம் நேயர்களே, இன்று டிசம்பர் 16 2025 செவ்வாய்க்கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். குளிர்காலம் மறந்த வெப்ப இரவு, உறுதிப்பட்ட உலகில் நிலைத்த வளர்ச்சி, மின்வண்டி இலக்கில் பின்வாங்கிய ஐரோப்பிய ஒன்றியம். இனி விரிவான செய்திகள். குளிர்காலம் மறந்த வெப்ப இரவு. டிசம்பரில் நோர்வே தலைநகரில் வழக்கத்துக்கு மாறாக வெப்பம் பதிவாகியுள்ளது. பிளிண்டர்ன் பகுதியில் நள்ளிரவில் 8 பாகை செல்சியஸ் அளவிடப்பட்டது. இந்த ஆண்டு பனியுடன் கூடிய வெள்ளை ஒளிவிழா கிறிஸ்துமஸ் கனவாகலாம். உறுதிப்பட்ட உலகில் நிலைத்த வளர்ச்சி. உலக வணிக மோதல்களிடையே நோர்வே பொருண்மியம் சீராக முன்னேறுகிறது. புள்ளியியல் துறையின் SSB கணிப்புப்படி 2028 வரை வளர்ச்சி நிலை பெறும். 2027 முதல் குடியிருப்பு கட்டுமானம் மீண்டும் உயிர்ப்படையும். மின்வண்டி இலக்கில் பின்வாங்கிய ஐரோப்பிய ஒன்றியம். 2035க்கு பிந்தைய முழு உமிழ்வற்ற ஊர்தி கட்டாயத்தை ஐரோப்பிய ஒன்றியம் EU விலக்கியுள்ளது. 90 விழுக்காடு கரிம உமிழ்வு குறைப்பு என்ற புதிய இலக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கலப்பு ஹைபிரிட் மற்றும் எரிபொருள் ஊர்திகளின் பயன்பாடு நீள்கிறது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் தமிழ், நம் உணர்வெங்கிலும் தமிழ்.